Mukthi Neri அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய முக்தி நெறி யூடியூப் சேனல் மூலமாக நாம் 63 நாயன்மார்களின் வரலாற்றை அறியவிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் அறியவிருக்கக்கூடிய நாயன்மார் இளையான்குடி மாற நாயனார். இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். இளையான்குடி மாற நாயனார் இளையான்குடி என்னும் ஊரில் வேளாளர் குலத்தில் பிறந்தார். வேளாண்மையில் பெரும் செல்வம் ஈட்டிய இவர் சிவபெருமான் மீதும் அடியவர் மீதும் அரும் பக்தி கொண்டிருந்தார். அடியவர்களுக்கு அமுது படைப்பதை அரும் பெரும் தொண்டாக கருதி செய்து வந்தார். மாறனாரின் பெருமையை உலகுக்கு அறிவிக்க சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். அதனால் மாறனாரின் மலை போன்ற செல்வம் கரையத் தொடங்கியது. வறுமை மெல்ல மெல்ல நாயனாரை பற்றி கொண்டது. maranar தன்னிடமிருந்த பொருள்களை விற்று விற்று அடியவர்களுக்கு அமுது படைக்கும் தொண்டை விடாது செய்து வந்தார். வறுமை முற்றியது. பலரிடம் கடன் பெற்று அடியவர்க்கு அமுது படைத்தார். அவ்வாறிருக்கையில் ஒரு நாள் இரவு உண்ண உணவு ஏதுமின்றி பசியோடு தன் குடிசை வீட்டில் படுத்திருந்தார். அது மழைக்காலம். வெளியில் கடும் மழை பெய்து கொண்டிருந்தது. அவ்வேளையில் வீட்டின் கதவு தட்டப்பட்டது. maranar எழுந்து கதவை திறந்தார். வாசலில் அடியவர் ஒருவர் நின்றிருந்தார். அடியவரைக் கண்ட maranar அவரை வீட்டினுள் அழைத்து அவரது தேகம் துடைத்திட துண்டு தந்து அமரச் செய்தார். பிறகு மனைவியிடம் வந்து, அடியவர்க்கு ஏதேனும் உண்ண தர வேண்டுமே என்று கூறினார். வீட்டிலே அரிசி சிறிதும் இல்லை. மாறனாரும் அவரது மனைவியும் என்ன செய்வதென்று புரியாமல் தவித்தனர். உடனே அவரது மனைவியார், இன்று வயலில் விதை நெல் தூவினோமே, அந்நெல் மணிகளை எடுத்து வருவீராயின் அடியவர்க்கு அமுது படைக்கலாம் என்று யோசனை கூறினார். மாறனாரும் மழையை பொருட்படுத்தாது தலையில் ஒரு கூடையை கவிழ்த்தபடி வயலுக்கு ஓடினார். அங்கே நாற்றங்கால் நீரில் மிதந்து கொண்டிருந்த நெல்மணிகளை சேகரித்து கூடையில் அள்ளினார். வீட்டை நோக்கி நடந்தார். அரிசிக்கு நெல் வந்து சேர்ந்தது. நெல்லை வறுத்து குத்தி அரிசியாக்க வேண்டுமே, அதற்கு விறகு வேண்டும் என்று நாயனாரை கேட்டார். நாயனார் தன் வீட்டு கூரையின் தாங்கு கட்டைகளை உருவித் தந்தார். அவரது மனைவியாரும் அக்கட்டைகளை விறகாகி எரித்து நெல்லை வறுத்தார்.
உரலில் இட்டு அதை குத்தி அரிசியாக்கி அமுது உண்டாக்கினார். கறி சமைக்க காய் ஏதேனும் கொண்டு வரும்படி நாயனாரை கேட்டுக்கொண்டார். உடனே நாயனார் வீட்டின் பின்புறத்திற்கு சென்று அங்கு வளர்ந்திருந்த கீரைகளை பறித்து வந்தார். அதை கொண்டு மனைவியார் கறி சமைத்தார். மனைவியார் சமைத்து முடித்ததும் நாயனார், அடியவரே, உணவு சமைத்தாகிவிட்டது, உணவு அருந்த வாருங்கள் என்றபடியே அடியவர் படுத்திருந்த இடத்திற்கு வந்தார். கன நேரத்தில் அடியவர் மறைந்தார். அவ்விடத்தில் சிவபெருமான் உமாதேவியாருடன் இடப வாகனத்தில் தோன்றினார். இறைவன் நாயனாரை நோக்கி, மாறனாரே, அடியவர்களை தேடி அன்றாடம் அமுதூட்டிய அன்பரே, உமது மனைவியாருடன் எம்மிடம் வந்து சேர்வீராக, அங்கு எல்லா இன்பங்களையும் துய்ப்பீராக என்று திருவாக்கருளினார். இளையான்குடி மாற நாயனாரும் அவரது மனைவியாரும் சிவலோகம் சென்று பேரானந்தத்தில் மூழ்கினர். நன்றி.